ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கும் விஜய்க்கும் முதல் மரியாதை கிடச்சி நம்ம ராஜேஸ்வரி செம்ம பல்பு வாங்க போகிற சீனை பார்க்கறதுக்காக நீங்களும் ஆவலாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ கோயிலுக்கு வந்து கடவுளே உன்னை வர வச்சிருக்காருன்னு நம்ம அன்னபூர்ணிமா எப்பயுமே வந்து நம்ம ஹீரோயினுக்கு பாசிட்டிவாக தான் பேசுவாங்க. அவங்க ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சர்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இதெல்லாம் ஒரு அசால்ட்டு அப்படின்ற லெவலுக்கு ரொம்ப நம்ம ஹீரோயினுக்கு பக்க பலமாக இருக்கிறாங்க. அவங்க சொன்ன மாதிரியே நடக்குதுன்றப்ப வேற லெவல் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ எல்லா வகையிலையும் நம்ம ஹீரோயினை டார்ச்சர் பண்ணி எடுக்கிறாங்க. ஆனால் நல்லவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நல்லது நடக்குன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் ஒரு பக்கம் பார்த்தா வெண்பா வந்து அப்பா எனக்கு இது பிடிச்சது வாங்கி கொடுங்கன்றாங்க. ஆனால் எனக்கு அம்மாவுக்கும் சேர்த்து வாங்கி கொடுத்தா தான் வாங்கிக்குவேன் அப்படின்றாங்க. ஸோ அவங்க கண்டிஷன் போட்டதுனால விஜயால் மறுக்க முடியாமல் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி ஜிமிக்கி வாங்கி கொடுக்குறாரு. அதை கொண்டு வந்து அவங்க அம்மா கிட்ட இங்கே பாருங்கன்னு, சூப்பராக இருக்குடா, அது உங்களுக்கு தான், ஏன் இது பண்ணுற, டாடா தான் வாங்கி கொடுத்தாரு, சும்மா சொல்லாத, உண்மையாக தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா பாப்பா சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு செம சந்தோஷம். வெண்பா பாப்பா நம்ம மனசுக்காக சொல்கிறாளா இல்லை உண்மையான்னு தெரியலையேன்னு, உண்மையாலுமே தான் சொன்னோன்னா அவங்களுக்குள்ள அவ்வளோ சந்தோஷம் வருது. அதை பார்த்து அன்னபூர்ணிக்கு ரொம்ப பரவாயில்ல, நம்ம பொண்ணு ஹாப்பியாக இருக்குன்னு. ஸோ இந்த நிலையில் வந்து கும்பாபிஷேகத்துக்கு கலசத்தை இதை பற்றி பேசிகிட்டு கோயில் நிர்வாகிகள் வந்து நீங்கள் தாம்மா எடுத்து கொடுத்து சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு நம்ம ராஜேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. உடனே பூசாரி, என்னங்க சொல்கிறீங்க, விஜய் தம்பி இப்போ தான் கல்யாணம் ஆகிட்டு முதல் முறை கோயிலுக்கு வந்திருக்காங்க. ஸோ புருஷன் பொண்டாட்டியாக அவங்க எடுத்து கொடுக்குறப்ப ரொம்ப திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை எதுவுமே எதிர்பார்க்கல அன்னபூர்ணிக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். நம்ம ஹீரோயினை ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. இங்கே ராஜேஸ்வரி வந்து செம்ம காண்டு, நம்ம ஹீரோயின் முன்னாடி பல்பு வாங்கிட்டோமே அப்படின்ற கடுப்போடையே பார்த்துட்ருக்காங்க. விஜய் முன்னாடி ஒன்றும் பேச முடியாது, விஜயும் இதை மறுக்க முடியாது. ஸோ நம்ம ஹீரோவும் சரி விஜய் கூடயும் சரி நம்ம ஹீரோயினும் சேர்ந்து இந்த இதை வந்து கும்பாபிஷேகத்துக்கு கலசத்தை எடுத்து கொடுத்து ராஜேஸ்வரியை செம பல்பு கொடுக்க போகிறாங்க. ஸோ நம்ம அன்னபூர்ணி சொன்ன மாதிரியே தான் நடக்குது. ஸோ கோயிலில் உனக்கான மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னாங்க. அதுதான் ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்ருக்கு. இவங்களாச்சும் ஒவ்வொரு விஷயத்துக்கு செய்யணும், ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு எல்லாமே நல்லது தேடியே வருது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.